ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம காலிஃப்ளவர் பகோடா தான் பண்ண போறோம். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்டு. சுடு தண்ணி வச்சிருக்கோம், அதுல மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவரும் சுத்தம் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் ஊறிச்சு, இப்போ எடுத்துடலாம். இப்போ பகோடா பண்றதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு, காரத்துக்கு மிளகுத்தூள், கடலை மாவு ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாய் தூள், கா கலருக்கு ஃப்ரெண்ட் இது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. நம்ம மிளகுத்தூள் போட்டோம், அதனால நார்மல் மிளகாத்தூள் கொஞ்சமா போட்டுக்கலாம். சால்ட் ஒரு ஸ்பூனு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கலாம். நல்லா நல்லா கலந்துட்டோம் ஃப்ரெண்ட். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும், நம்ம பக்கோடா போட்டுடலாம். அந்த அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம், ஊத்திக்கலாம் ஃப்ரெண்ட். ஒன்னொன்னா போட்டுக்கலாம்.
இது நல்லா வந்தா நல்லா வெந்து வந்துச்சு. எத்துடலாம் ஃப்ரெண்ட். கலர் சூப்பரா வந்துச்சு. இப்போ எத்துடலாம் பாருங்க. காலிஃபிளவரும் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட். ம் மொறு மொறு சூப்பரா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thank you, bye.